உண்மையாக சொல்லிடுவேன். உறைவில் சிறிய இடங்களையும் உறைவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடமே. ஒவ்வொன்றாக காட்டிடுமே. கனிவளமும்.
ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றார். நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இரண்டு வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வருட காலமா பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்துல இரண்டு வருஷம் school கிடையாது அவங்களுக்கு. இடிச்சாச்சுங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழே. என்னுடைய முகநூல்ல அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிக்கிறாங்க. அதுக்கு நாங்க பி எம் ஸ்ரீ பள்ளி கட்டி கொடுக்கிறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்கிறோம்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்கிறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்ல. ஆனா AnbilMaheshPoyyamozhi பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பாரு. ஒருத்தர் வந்து கேட்பாரு, அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலீங்க, சும்மா தாங்க நின்ன, யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. சோ உங்க பையனுக்கு ஒரு நியாயம். திருச்சி மாவட்டத்துல இந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதாயா நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சம். நீங்கெல்லாம் வந்து பேசுறீங்க, கேட்டா நாங்க பொறுப்பு இல்லாம பேசுறேன்னு பட்டம் வேற கொடுக்குறேன். அன்பு தொண்டர்களே, அன்பு சொந்தங்களே, தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன்னா இப்ப மாத்தலைன்னா தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது. அந்த நேரத்தை நோக்கி வந்து விட்டோம். எல்லாம் தலைகீழாக குட்டிச்சவராக இருக்கிறது. கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம். ஆனா முதலமைச்சர் என்ன இருபத்தி மூன்றாம் புலிகேசியை போட ரெண்டு பேர்த்த கூட வச்சிருக்கிறார். மன்னா மாதம் மும்மாறி மழை பொழிகிறது, அப்படியே வாங்க மக்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த அரசுலதான் பெண்கள் பாதுகாப்பு, வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறவங்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறீங்க, இப்பெல்லாம் பேசுறாங்க. அன்பு சொந்தங்களே, நாம் அனைவரும் இணைந்து இந்த கூட்டத்திலே நாம் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனோங்க. அதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். தென் சென்னை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இந்த முறை தமிழிசை அக்கா வந்திருக்கணும். எல்லாம் பெரிய மனதோடு இத்தனை லட்சம் வாக்குகளை வாரி இழைச்சி உங்களுக்கு தெரியும். வெற்றி என்பது தாமதப்பட்டிருக்கிறதோ தவிர வெற்றி என்பது வராம போகலைங்க ஐயா, தாமதப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான்.